வணக்கம் நண்பர்களே. நாள் முழுசும் இம்ப்ராப்பர் பொசிஷனில் வந்து ட்ராவல் பண்ணுறது, இல்லை கண்டினியூஸாக உட்காந்துருக்கிறது, இல்லை கண்டினியூஸாக நிற்கிறது, அந்த மாதிரி பண்ணும்போது நைட்டு தூங்குறப்ப சிவியராக பேக் பெயின் வரும். ஸோ அந்த பேக் பெயினுக்கு வந்து நம்ம நைட்டு தூங்குறப்ப எந்த விதமான மேட்ரஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து படுத்திருக்கும் போது அந்த ஸ்பைனோட அந்த நியூட்ரல் அலைன்மெண்ட் வந்து மெயின்டைன் ஆகணும். ஸோ நம்ம வந்து நேராக திரும்பி படுத்திருக்கிறப்ப அந்த ஸ்பைன் வந்து எஸ் ஷேப்டு அந்த அலைன்மெண்ட் வந்து மெயின்டைன் ஆகணும். அதே மாதிரி ஒரு சைடில் திரும்பி படுத்திருக்கிறப்ப அந்த ஸ்பைனல் காலம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இதுக்காக நம்ம வந்து கைத்து கட்டில் படுக்கக்கூடாது, இல்லை ஸ்ப்ரிங் அந்த மாதிரி கட்டில் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து தரையிலையும் படுக்கிறது அட்வைசபிள் கிடையாது. ஸோ நம்ம எதிர உட்டன் ஆர் ஸ்டீல் காட்டில் நம்ம வந்து ஒரு மேட்ரஸ் மேட்ரஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக போட்டோம்னாலும் சைடில் படுக்கும்போது நம்ம அந்த ஸ்பைனல் அலைன்மெண்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதே நான் ரொம்ப சாஃப்டான மேட்ரஸ் யூஸ் பண்ண என்ன ஆகும்னா அந்த அலைன்மெண்ட் வந்து சேக் ஆகும், கொஞ்சம் வளைவு ஏற்படும். அதே ரொம்ப ஹார்டாக யூஸ் பண்ணால் அது வந்து கொஞ்சம் பவிங் மாதிரி வந்துடும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஃபேம் மேட்ரஸ் யூஸ் பண்ணுவோம். ப்ரிஃபரபிளி மெமரி ஃபோம் இல்லைனா லேட்டெக்ஸ் ஃபோம்னு சொல்லுவோம், இல்லைனா ஹைப்ரிட் மாதிரி கம்பைன்டு, இது ரெண்டு கம்பைன் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை இதில் வந்து மினிமல் மோஷன் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம். அதாவது பக்கத்தில் படுத்துருக்கிறவங்க அசைவு கொடுத்தா கூட அதில் வந்து பக்கத்தில் இருக்கிறது பாதிப்பு ஏற்படாது. ஸோ நம்ம எதை நம்ம உட்டன் இல்லை ஸ்டீல் காட்டில் ஒரு ஃபேம் மேட்ரஸ் இந்த லேட்டெக்ஸ் இல்லை மெமரி ஃபோமில் ஒரு ஃபோர் இன்ச் யூஸ் பண்ணிக்கிறது போதுமானது. ரொம்ப பெருசாகவும் நம்ம six inch eight inch ten இன்ச்லாம் use பண்ணுறது அட்வைசபிள் கிடையாது. ஸோ அந்த ஃபோர் இன்ச்சில் ஃபோம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நேராவோ இல்லை ஒரு பக்கம் திரும்பி படுக்கிறப்ப பில்லோ வந்து எந்த இடத்துல யூஸ் பண்ணால் நம்மளுக்கு பெயின் வராது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு தனியாக ஒரு காணொலியே போட்டிருக்கிறேன். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நேராக படுக்கிறப்ப நம்ம நீ ஜாயிண்ட்டு கீழே வந்து ஒரு பில்லோ வச்சுக்கணும். அதே மாதிரி சைடில் படுக்கிறப்ப ரெண்டு காலுக்கு இடையில வந்து பில்லோ யூஸ் பண்ணிக்கணும். நம்ம படுக்கிறப்ப ஒரே பொசிஷனில் படுக்காம கொஞ்சம் அப்பப்போ சேஞ்ச் பண்ணி படுக்கிறது நல்லது. நேராக படுக்கலாம், இல்லை ஒரு சைடு திரும்பி படுத்துக்கலாம், அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி படுக்கிறது நல்லது. நம்ம மேட்ரஸுமே வந்து ஒரு செவன் டு டென் இயர்ஸ்க்கு வந்து மேட்ரஸே சேஞ்ச் பண்ணிடும்.